Hi, good morning. வாங்க, இப்போ நம்ம கிச்சனில் என்னென்ன வேலைன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அதோட நம்மளுடைய raja Malar சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஓகேவா? வீடியோவில் என்ன பிடிச்சிருக்கு என்ன பிடிக்கல அப்படின்றதையும் நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? இதை மாற்றிக்கங்கக்கா, இது நல்லாயிருக்கு, இது நல்லா இல்லை அப்படின்னு உங்களுடைய கமாண்டை நான் கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய raja Malar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சரி வாங்க, இப்போ நம்ம கிச்சனுக்குள்ளே நடக்கிற கலாட்டாவை பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பால் அடுப்பில் வச்சாச்சு. மொதல் வேலை நம்ம கிச்சனில் அதுதான் டெய்லி. பால் அடுப்பு வச்சாச்சு. அரை லிட்ரு பால் வாங்கிடுவோம். மொதல் நாள் நைட்டே வாங்கிட்டு வந்துடுவாங்க மாமா. அதை வந்து காய்ச்சி எடுத்து வச்சுட்டு சாயந்தரத்துக்கு வச்சுருவேன். இப்போ இந்த வடை சட்டி வந்து உங்களுக்கு நேற்றே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வெறும் 20 ரூபாய். 20 ரூபா தான் அந்த வடை சட்டி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து பூங்கார் அரிசியில் தோசை. எல்லாத்துக்கும் அரிசி மாவு தோசை, எனக்கு வந்து பூங்கார் அரிசி. இதை வந்து நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி டிஃபன் எனக்கு இதுதான். பிள்ளைங்க சாப்பிட மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக எனக்கு மட்டும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து, 5-6 வெந்தயம், அரிசி ஒரு அரை கிளாஸ், அவ்வளோதான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்டக்கடலை குழம்பு.
உப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்கல்ல புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். புளிக்குழம்புன்னு சொல்லுவேன், ஆனால் புளி ஊற்ற மாட்டேன். புளி ஊற்றாம தான் சுண்டைக்கடல புளிக்குழம்பு நான் வைப்பேன். ஏன்னா புளி வந்து எனக்கு சேர்க்கக்கூடாது. அதனால் சுண்டைக்கடலை வந்து நைட்டே ஊற வச்சாச்சு. புளி ஊற்றாம தான் சுண்டைக்கடல புளிக்குழம்பு வைப்பேன். அதை வந்து குக்கரில் நம்ம வேக போட்டுடலாம். நைட்டு ஊற வச்சாச்சு, இருந்தாலும் ஒரு 2 விசில் வச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். டீ அதுக்குள்ளே ரெடி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே டீ ஆற்றி 2 பேருக்கும், எனக்கு எங்கள் பாப்பாக்கும் வச்சாச்சு. அதுக்குள்ளே குழம்பு வந்து சுட வச்சாச்சு. சாம்பார் நேற்று வச்ச சாம்பார் இருந்துச்சு, அதை சுட வச்சுட்டு என் பாப்பாவுக்கு தோசை. மொதல் பாப்பா தான் கிளம்புவா, அதனால் பாப்பாவுக்கு தோசையை ஊற்றி அவளுக்கு வந்து டிஃபனில் வச்சு விட்ருவேன். ஏன்னா அவள் வந்து சீக்கிரமே சாப்பிட்ருவா. இது வந்து காலை டிஃபன் தான். மத்தியானம் சாப்பாடு வந்து வீட்டுக்கு வந்துடுவா, 1 மணிக்கெலாம் விட்ருவாங்க. அதனால் இது வீட்டில் உட்காந்து 7 மணிக்கு டீயெல்லாம் குடித்த உடனே சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் வந்து கொண்டுட்டு போயிடுவா. பஸ்ஸில் சாப்பிட்டுக்குறோம், இல்லைன்னா சீக்கிரம் போயிடுச்சுன்னா அங்கே காலேஜில் போய் சாப்பிட்டுக்குறோம். அதனால் டிஃபனில் கட்டி கொடுத்து விட்ருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது முக்கியமான டிப்ஸு, கவனிச்சுக்கோங்க எல்லாருமே. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர் உரையலை அப்படின்னா ஒரு 4 பச்சை மிளகாயை அதில் போட்டுருங்க, உறைஞ்சிரும்.
இது வந்து சாமிக்கு நேற்று செவ்வாய்க்கிழமை இல்லையா, பிரசாதம் வைக்கிறதுக்கு பழங்கள் பாலும் இல்லை. அதனால் என்ன பண்ணேன், மாமாவுக்கு ஒரு கிளாஸ் அரிசி போட்டு சோறு வச்சேன் 5 மணி போல் சாயந்தரம். அதனால் என்ன பண்ணேன், மொத மொத சாமிக்கு எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் நெய், 2 உப்புக்கல் போட்டு அப்படியே கிளறி சாமி பிரசாதத்துக்கு வச்சுட்டேன். அது பார்த்தா மறந்தே போச்சு பாருங்கள். அதை இப்போ தான் எடுத்தேன். எப்படி இருக்குது பாருங்கள். நேற்று வச்ச சாதம் நம்ம மொதல் நாள் வச்சு தண்ணி ஊற்றலைன்னா அந்த சாதம் எப்படி இருக்கும். இது சாமிக்கு வச்சதுனால அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது பார்த்தீங்களா. பிரசாதத்தை எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பீக்கங்காய் கூட்டு தான் இன்றைக்கி. சுண்டக்கடலை புளிக்குழம்பு, பீக்கங்காய் கூட்டு. பீக்கங்காவுக்கு பாசிப்பருப்பு போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொதல் வந்து தண்ணியை ஊற்றி வச்சுருவேன். தண்ணி சூடாச்சுன்னா தான் நம்ம பருப்பு அப்படியே பருப்பும் கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டுருவேன். இங்கே தண்ணி சூடாகிறதுக்குள்ளே அங்கே பருப்பை நான் கழுவி போட்டுருவேன். கொஞ்சம் சீக்கிரம் ஆகும் இல்லையா, அதனால் காலையில் வேலையில் எப்படி எப்படி பிளான் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி பிளான் பண்ணி தான் சமைக்கிறது. காலையில் வேகமாகவும் ஆயிரும். பருப்பும் ஊறினது தண்ணியும் சூடாக இருந்துச்சா ரெண்டும் சேர்ந்து வேகமாயிரும். எல்லாமே என்ன பண்ணுறது, 8 மணிக்கு 8:30க்குள்ளே பண்ணணுமே. அதுக்குள்ளே அங்கிட்டு சோறு வெந்துருச்சு. சோறு இந்த குட்டி பானையிலேயே எங்களுக்கு மிச்சம் கிடக்கும் பார்த்துக்கோங்க. சோறு வெந்துருச்சு. அதுக்குள்ளே இங்கிட்டு பருப்பும் வெந்துருச்சு. அதனால் என்ன பண்ணேன், டக்குன்னு அதை இந்த பாருங்க, அந்த பாலில் வந்து நல்லா ஆற வச்சுட்டு ஒரு 4 பச்சை மிளகாயை போட்டோம் அப்படின்னா மத்தியான தயிர் ரெடி ஆயிரும். பீக்கங்காய் கூட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை அவியல் தான் இன்றைக்கி. முட்டை அவியல் அப்படியே பருப்பை எடுத்துகிட்டு அதே சட்டியில் அப்படியே தண்ணியை ஊற்றி முட்டையை வேக போட்டாச்சு. 5-6 உப்புக்கல்லை போட்டு முட்டையை வேக வச்சுட்டு பாயில் பண்ணிடுவோம். அதுக்குள்ளே அந்த பக்கம் பார்த்திங்கன்னா சுண்டக்கடலை புளி குழம்புக்கு கடாயை வச்சாச்சு. எண்ணெயை ஊற்றி தாளித்து விட்டுட்டு, எப்பயுமே குழம்பு எல்லா குழம்புக்குமே நான் சின்ன வெங்காயம் தான் போடுவேன். இந்த தாளிக்கிறது, பொரிக்கிறது, தக்காளி தொக்கு இந்த மாதிரி இதுக்கு தான் பெரிய வெங்காயம். அதனால் சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, தேங்காய் இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் அப்படியே அரைச்சிருவேன். ஃபுல்லாக அரைச்சி அப்படியே குழம்புல ஊற்றிடுவேன். ஏன்னா சின்ன வெங்காயம்லாம் பசங்க பிறக்கி வைப்பாங்க. இப்போ நம்ம அரைச்சி ஊற்றிட்டோம்னா அவங்களால பிறக்க முடியாது, எடுத்து வைக்க முடியாது. அதனால் அப்படியே வச்சு மூணையும் ஒன்றா போட்டு அரைச்சிருவேன். குழம்பு கூட்டின உடனே அரைச்சி வச்சு குழம்பு கூட்டுறதுக்குள்ளே இங்கிட்டு முட்டை பாயில் ரெடி ஆயிடுச்சு. சரி, அதுக்குள்ளே கூட்டை வச்சுருவோம். பீக்கங்காயை நறுக்கி டக்கு டக்குன்னு நறுக்கி போட்டு பீக்கங்காய் கூட்டும் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
சோறு வெந்துருச்சு. சோறு வெந்ததை வடித்து விட்டுட்டேன். இது வந்து பொடி பொடியாக பச்சை மிளகாய் நறுக்கி போட்டோம்னா சாப்பாட்டில் கூட வரும்போது கடிச்சிட்டாங்கன்னா என் மகன்லாம் டென்ஷன் ஆயிடுவான். அதனால் என்ன பண்ணுறது, சும்மா ரெண்டு ரெண்டாக கீறி, இது வந்து சின்ன பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக கீறி இருந்தோம்னா நேரம் ஆயிரும். சும்மா குறுக்க போட்டு அப்படியே ரெண்டாக நறுக்கி போட்டாச்சு, அவ்வளோதான். அதுக்குள்ளே பீக்கங்காய் கூட்டு, பாசிப்பருப்பு ரெடி ஆயிடுச்சா, பீக்கங்காய் கூட்டு அதில் போட்டு எல்லாமே காலையில் 8 மணிக்குள்ளே தடாபுடால் தான். நான் வந்து 5 மணிக்கெல்லாம் ஆரம்பிக்க மாட்டேன். எப்படி நான் வந்து அடுப்புக்குள்ளே வர்றதுக்கு 6, 6:30 ஆயிரும். 6:30 மணிக்கு உள்ளே வந்து 8:30 மணிக்குள்ளே முடிக்கணும். காலை டிஃபனு, ஸ்நாக்ஸ், இது சாப்பாடு எல்லாமே முடிக்கணும். அடுத்து என் மகனுக்கு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பாடை ஆற வச்சுட்டேன். குழம்ப ஒன்றா ஊற்றி கிளறிட்டு பீக்கங்காய் கூட்டு ரெடி. அதையும் வச்சுட்டு அப்படியே ஒரு முட்டையை தூக்கி உள்ளே வை. இது கூட்டு, பீக்கங்காய் கூட்டு, முட்டை பாயில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடை 2 டிஃபனில் கட்டி விட்டாச்சு, ஒரு டிஃபனில் காய வச்சாச்சு. அவனுக்கு லஞ்ச் பேக் ரெடி பண்ணியாச்சு. கட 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 நிற்க நேரம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ரெடி. சுண்டக்கடலை புளிக்குழம்பு ரெடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு தோசை ரெடி பண்ணோமே, அதை மறந்துட்டேனே. பூங்கார் அரிசி அதை ஊற வச்சுட்டேல நைட்டே, அதை ஃபுல்லாக அரைச்சி அடுத்து நமக்கு டிஃபன் காலையில் ரெடி பண்ணணுமே, நம்மளும் அறக்க பறக்க தான் சாப்பிட்றாப்புல இருக்குது. என்ன பண்ணுறது, சுகர் பேஷண்ட் இல்லையா. டக்குன்னு எனக்கும் அந்த அரிசி அள்ளி போட்டு மாவு அரைச்சிட்டேன். கரெக்டாக 4 தோசைக்கு தான் வந்துச்சு. அதில் 3 தோசைக்கு ஊற்றிட்டு ஒரு தோசையை தூக்கி உள்ளே தூக்கி போட்டு வச்சுருக்கேன் மாவை. நைட்டு ஊற்றும்போது ஒரு தோசையை ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. உண்மையிலே பூங்கார் அரிசி வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு கர்ப்பப்பைக்கு ரொம்ப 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 முக்கியமான அரிசின்னு சொல்கிறாங்க. அதை சொல்லி தான் நானே வாங்கிட்டு வந்தேன். நீங்களும் சாப்பிடுங்க. சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். முட்டை அவியல் ரெடி, சாதம் ரெடி. அதுக்கப்புறம் என்ன கூட்டு, பீக்கங்காய் கூட்டு, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களாம் காலையில் எப்படி செய்வீங்க என்னன்றதை கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக தோசை ரெடி ஆயிடுச்சு. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raja Malar channel support.